ஈவினிங் போல் லுல்லு ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்புற டைமில் சந்திர கிரகணம் இல்லையா? ஸோ இங்கே omanல வந்து நம்ம டைரெக்டாகவும் பார்க்கலாம், இல்லை வந்து அங்கே ஒவ்வொரு ஏரியாலேயும் வந்து நம்மளுக்கு வந்து டெலஸ்கோப் மூலமாக வந்து பார்க்குறதுக்கான செட்டப்பும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு oman கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம soharலையும் நம்ம sohar park இருக்கு இல்லையா, அங்கே வந்து omanஓட செகண்ட் லார்ஜஸ்ட்டு ஃப்ளாக் போல் வந்து நம்ம soharல இருக்குது. ஸோ இந்த போல்கிட்டே வந்து எல்லா செட்டப்புமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வர்ற பப்ளிக் வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், அதுக்கப்புறம் காவா, வாட்டர், கூடவே வந்து ஹல்வா, அந்த மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்களுமே வந்து போயிருந்தோம். போக போக நம்மளுக்கு மொபைலில் பார்க்குறதுக்கே நல்லா தெரிஞ்சுச்சு. நம்ம டேரெக்டாகவே பார்க்கலாம். அதோட டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே மறைஞ்சிட்டே இருந்துச்சு. க்ரௌடும் வந்து கொஞ்சம் நிறையா இருந்தாங்க, கூட்டமும் கொஞ்சம் லைன்லேயே இருந்தாங்க. செவன் தேர்ட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு நைன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகி அந்த மூனோட கலர் வந்து அப்படியே ரெட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்கள் பார்க்க போகிற டைமில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பசங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லா நேரமும் நம்மளுக்கு கிடைக்காது இல்லையா? ஸோ இந்த டைம் கிடச்சிது, பார்த்தது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போகிற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூனோட கலர் வந்து நல்லா அப்படியே ரெட்டாக வந்து தெரிஞ்சுது. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.